Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஸ்கின் ப்ராப்ளம் எனக்கு வந்து திடீர்னு எனக்கு ஒரு அரிப்பு வந்துட்டே இருக்குங்க. அது அப்படியே அரிச்சு அரிச்சு அப்படியே திக்காயிடுச்சு ஸ்கின்னு, இல்லை சொறி மாதிரி இருக்குது, செரங்கு மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதற்கு நிறைய மருத்துவம் ட்ரை பண்ணேங்க, எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னென்னா வேப்பம் கொழுந்து இருக்கு இல்லையா, அதை நல்லா அரைச்சி அதனுடைய சாறு எடுத்துக்கணும். அதே மாதிரி வெங்காயத்தின் சாறு மட்டும் எடுத்துக்கணும். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் அந்த இடத்துல தடவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது சுடு தண்ணியில் தான் வாஷ் பண்ணணும். ஏன் அப்படின்னா வெங்காயமும் கோல்டான வஸ்து இல்லையா, உங்கள் பாடிக்கு ரொம்ப சலவை அந்த மாதிரி கோல்டு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் ரொம்ப நேரம் வச்சுக்கக்கூடாது அந்த இடத்துல. நீங்கள் வந்து சுடு தண்ணீரில் அதை வாஷ் பண்ணிவிடுங்க. வேப்பங்கொழுந்த நல்லா நல்லா எலசாக இருக்கிற இலையை எடுத்து உருவிட்டு அம்மியில் வச்சோ இல்லை மிக்சினா திரும்ப அந்த மிக்சியை நீங்கள் யூஸ் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, வாஷ் பண்ணிக்கணும் நல்லா. அந்த மாதிரி மிக்சியில் வச்சோ இது ரெண்டையும் சேர்த்து இல்லை தனித்தனியாக எடுத்து ரெண்டு சாரையும் மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் தடவிக்கலாம். அப்போது அந்த வேப்பம் இதுக்கு வந்து நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது, இல்லை மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ அங்கே இருக்கும் பாக்டீரியாஸ் இதெல்லாம் கூட சரி பண்ணிடும். அதை தாண்டி நீங்கள் நம்ம ரேக்கியிலையும் பாக்டீரியா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் போகிறதுக்கு குறியீடு இருக்குது, அந்த குறியீடையும் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த இடத்துல போடும்போது உங்களுக்கு வந்து ரேக்கி கற்றுக்கிட்டவங்க இல்லை ரேக்கி கற்றுக்கொள்ளாதவங்க நீங்கள் வந்து இந்த சாரையே போட்டு சுடு தண்ணியில் வாஷ் பண்ணும்போது காலை மாலை கூட போடலாம். நைட்டுனா ரொம்ப நைட்டு போட்டிங்கன்னா அந்த உடல் ரொம்ப கோல்ட் ஆகிடும். அதனால் காலையில் எழுந்த உடனே நீங்கள் போட்டுட்டு சுடு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. அந்த ஏரியாவில் மட்டும் எந்த இடத்துல உங்களுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கோ, சொறி சிரங்கு இருக்கோ அங்கே மட்டும் போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து பெரிய அளவில் தேவைப்பட்டால் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் கூட அதில் போட்டு கலந்து நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை இது ரெண்டே கூட நல்லாவே வேலை செய்யும்.